வணக்கம் நண்பர்களே, welcome to Kavi minutes. காலையில் பதினோரு மணி ஆச்சு. ஷூவை போட்டுட்டு கையில் ஒரு பையை தூக்கிட்டு கைப்புள்ள கிளம்புடா அப்படின்னு நான் கிளம்பிட்டேன். எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பட்டி டிங்கரிங் ஒர்க்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதற்காகத்தான் நீங்களும் என்னோட தொடர்ந்து வாங்க. நிச்சயமாக இதில் உங்களுக்கு பலனுள்ள டிப்ஸ் இருக்கிறது. அதாவது கல்யாணம் வரைக்கும் கலகலப்பாக இருக்கிற பெண்களோட உடம்பு ஒரு ஒன்று ரெண்டு குட்டி போட்டதுக்கப்புறம் வெல வெளுத்து போயிடும். ஆனால் அந்த உண்மையே நமக்கு தெரியாத அளவுக்கு இந்த பிள்ளை பாசம் நம்ம கண்ணை மறைச்சிரும். பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்க்குறது தான் நம்ம தலையாய கடமை அப்படின்னு நம்ம அதுக்குள்ளாரியே இருக்கிறதுனால நம்ம உடம்போட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இப்படியே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஓடினதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்களை போய் எல்கேஜி யூகேஜிலெல்லாம் விட்டதுக்கப்புறம் ஓய்வாக வீட்டில் உட்காரும் பொழுது தான் லேசாக நமக்கு முட்டி வலி, அங்கங்கே மூட்டுகள்ல எல்லாம் வலி தெரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, குடும்ப கடமையில் நம்ம தவறக்கூடாது அப்படின்ட்டு இதுலேயும் வேலையும் வேறு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதுலேயும் சிறப்பாக நம்ம பேர் வாங்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சாக இருப்போம். இப்படியே ஓடி ஓடி கடைசியில் ஒரு நாற்பதை தொட்டு அந்த நேரத்துலலாம் நம்ம உடம்பு தெளிவாக சிம்டம்ஸ் காட்டுங்க. கருப்பு முடியெல்லாம் வெள்ளைய ஆரம்பிக்கவும், அப்புறம் எப்போ கோவம் வருதுன்னே தெரியாமல் கோவம் வரும். எரிச்சலில் யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்கணும்னு இருக்கும். கீழே உட்காந்து சாப்பிட்டோம்னா யாராச்சும் கையை பிடிச்சி தூக்கி விட்டா பரவாயில்ல எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த சிம்டம்ஸ்லாம் தெரியும் போதே கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கிட்டோம்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஈஸியாக இருக்கும். அப்பையும் விட்டுட்டு நாற்பது நாற்பத்தஞ்சை தாண்டி போய்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அப்பயாச்சும் நம்ம முழிச்சுக்கலைன்னா எம்மா தூரம் சொன்னேன் கொஞ்சமாவது கண்டுக்கினியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு நம்ம மேலே செம காண்டாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டி வலி, கால் வலி, கை வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, தலைவலின்னு எல்லா வலிகளாக வந்து வரிசை கட்டி நிற்கும். இப்படியெல்லாம் வேக்கியானம் பேசிக்கிட்டு நான் இந்த ஸ்டேஜில் தான் இப்போ இருக்கேன். அதனால தான் இனிமேல் கைப்புள்ள தாங்காதுடா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா கிளாஸில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். எதுக்குமா இந்த கொழுப்பு, யோகாவை தான் யூடியூப்பில் இருக்கே, அதில் பார்த்து நீ செய்யக்கூடாதா, வீட்டில் இருந்தே செஞ்சால் காசு மிச்சம் டைம் மிச்சம், ஏமா வெளியே போய் செய்கிற அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்கத்தான் செய்வாங்க. ஆனால் வீட்டில் இருந்த வரைக்கும் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால் அட நம்மள மாதிரி இப்படி நாலு பேர் செய்கிற இடத்துல போய் அவங்கள பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி ஏதாச்சும் செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு தென்றல் புயலாகி வருமே அந்த ரேஞ்சுக்கு கிளம்பி நான் போயிட்டுருக்கேன். சில நேரங்களில் ஆர்வ கோளாறாக நம்ம சில சில்மிஷங்களை பண்ணி வச்சுருவோம். அது மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலு கிளாஸ் மட்டும் போயிட்டு நம்ம கிளாஸை நிறுத்திட்டு நம்மளுக்கு நம்மளே டிமிக்கி கொடுத்துருவோமே என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு போய் ஒரு ஆனுவல் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டேன். அதாவது ஒரு வருஷத்துக்கு அந்த கான்ட்ராக்டை பிரேக் பண்ண முடியாது, மாதம் மாதம் பணம் கட்டித்தான் ஆகணும். அதையும் நம்ம சரியாக செய்யலைன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோலையும் இதை போட்டுட்டேன். பிற்காலத்தில் நீங்களே கேட்பீங்க, என்னம்மா அந்த யோகா கிளாஸ்லாம் போயிட்டு இருந்தியே இப்போ என்ன இருக்குது நிலவரம், ஆள் கொஞ்சம் பெட்டராக இருக்கா இல்லையான்னு. ஒருவேளை நான் மிஸ் பண்ணிட்டா கூட நீங்கள் மோட்டிவேட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நப்பாசையில் தான் இந்த வீடியோவை இப்போ போடுறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற தோழிகள் உங்களோட வயது வந்து முப்பதுகளில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உடனடியாக ஆரம்பிங்க. உடம்பு எவ்வளோ நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய டேமேஜ் இல்லை, இன்ஜின்னு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது, மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிறது பெட்டர். அதனால் இப்போவே ஆரம்பிச்சிருங்க. குறைஞ்சது உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க.
இல்லை நாற்பதை தாண்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெட் அலர்ட்டுக்கு வந்துடணுங்க. ஆ எனக்கெல்லாம் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நான் ஆள் நல்லா தெம்பாக தான் இருக்கேன், எந்த எக்ஸசைஸும் யோகா இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நான் குடும்பத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு ஓடு ஓடுன்னு ஓடி ஓடா தேஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா கடைசியில் நம்மளை நாய் கூட சீண்டாது என்பது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ யூடியூப்லேயே எல்லா வீடியோஸும் இருக்குது. உங்ககிட்ட செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்குது, என்ன மாதிரி ஆள் நீங்கள் கிடையாது, you videos போட்டு விட்டுட்டே நான் தரமாக வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணிக்குவேன், யோகா பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு பண்ணுங்கள். இல்லை எப்படியாச்சும் இப்படி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளார போனால் தான் ஒழுங்காக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு கிளாஸில் போய் ஜாயின் பண்ணுங்கள். அது நமக்கு பிடிச்சது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது நம்ம மைண்டுக்கு ரிலாக்ஸிங்கானது கூட இருக்கலாம். பாட்டு பாடுறதோ, டான்ஸ் ஆடுறதோ, குத்தாட்டம் போடுறதோ, ஜும்பா கிளாஸ் போகிறதோ, இது மாதிரி ஒர்க் அவுட்ஸ் போகிறதோ, ஜிம்மு போகிறதோ, யோகா போகிறதோ, எதனாவது ஒன்று நம்ம பண்ணித்தான் ஆகணும். குடும்பங்கிற தேரை மாஞ்சு மாஞ்சு இழுக்கிறோம் இல்லையா? அந்த தேர் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் எவ்வளோ சுமையாக இருந்தாலும், ஆனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை என்னென்னா, அந்த தேரை இழுக்கிற நம்ம தெம்பாக இருந்தால் தான் அந்த தேரை மிகச்சிறப்பாக இழுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறது தான். விமான பயணத்தில் அந்த விமான பணிப்பெண்கள் வந்து சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லுவாங்க. பயணம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னென்னா, ஒரு ஆபத்து எதுவும் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு போடுங்க அப்படிம்பாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல உயிரோடு இருந்தால் தான் நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாற்ற முடியும் நல்லபடியாக. அதுதான். அதே போல் நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தையும் நம்ம பிள்ளைகளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் அன்போடையும் அக்கறையோடையும் ஆரோக்கியத்தோடையும் நம்ம பார்த்துக்க முடியும். அதாவது இந்த மாதிரி வேலைகளில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பல தடங்கல்கள் வருங்க. அதாவது நம்ம வீட்டுக்காரரே முதல்ல சொல்லுவார், நீ ஏம்மா அதெல்லாம் போய் சிரமப்பட்டுட்டு இருக்க, வீட்டில் படுத்து நல்லா தூங்குடா, நீ நல்லா தூங்குனீனாலே நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருப்ப, பார்க்கறதுக்கு சூப்பராக இருப்ப அப்படிம்பாங்க. அங்கனக்குள்ளாரையே நம்ம அதை தட்டி விட்டுட்டு அட போயா நீயும் உன் அக்கறையும் அப்படின்னு எடுத்த காரியத்தில் கண்ணுங்கருத்துமாக நம்ம இறங்கிடணும். ஒன்று பின்னாடி ஒன்று பல சோதனைகள் வருங்க. இன்றைக்கே பாருங்களேன், கீழே இறங்கி வந்த உடனே நம்ம போக வேண்டிய பஸ்ஸை தவிர எல்லா பஸ்ஸும் வரிசையாக வந்தது. என்னடா இது கிளாஸ் தொடங்கிரும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற போது அந்த ஒரு நாலே ஸ்டாப்பிங்கில் அங்கே போகிற பஸ்ஸும் வந்தது. ஒரு நான் முக்கால் மணி நேரம் சுற்றி போய் அங்கே போகிற பஸ்ஸும் வந்தது. அதாவது எருமை வயசானாலும் பொறுமை இல்லாமல் அந்த பஸ்ஸில் ஏறி அது சுற்று சுற்றுன்னு சுற்றுனதுக்கப்புறம் என்னடா அது இவ்வளவு ஆர்வமாக கிளம்பி வந்தோம், ஆனால் கடைசியில் நம்ம கிளாஸுக்கு போய் சேரத்துக்குள்ளார மாஸ்டர் ஓம் சாந்தி சாந்தி ஓம்னு கிளாஸை முடிச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு பக்குன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற சிற்றறிவை பயன்படுத்தி பஸ்லேருந்து கபால்னு இறங்கி அங்கேருந்து ஒரு எம்ஆர்டியை பிடிச்சி அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி விறுவிறுன்னு வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காஸ்டியூம் சேஞ்செல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம கிளாஸுக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால ஓடுறா அப்படின்னு அங்கே எங்கடா ரெஸ்ட் ரூம் இருக்குன்னு அதையும் பார்த்து எங்கே போனாலும் முதல் வேலையாக ரெஸ்ட் ரூமுக்கு போக வேண்டியிருக்கு. அந்த வேலையை முடிச்சுட்டு சிறப்பாக கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு கீழே வந்தால் செஞ்சது பெரிய ஒர்க் அவுட்டெல்லாம் இல்லைங்க, யோகா ஸ்ட்ரெச்சஸ் தான். அது பண்ணிட்டு கீழே வந்த உடனே எனக்கும் பச்சுக்கும்ல அந்த மொமெண்ட் வந்துருச்சு. கிளாஸில் பக்கத்தில் யோகா பண்ணுற சைனீஸ் லேடிஸ்லாம் பார்த்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகி, இனிமேல் ஒன்லி சூப்பும் வெஜிடபிள்ஸும் தான்டா, இந்த சோத்து பக்கம் கை நனைக்கவே கூடாது அப்படின்னு வைராக்கியமாக தான் கீழே இறங்கி வந்தேன். ஆனால் அந்த வைராக்கியத்தை ஒரு வேளை கூட நம்மளால் காப்பாற்ற முடியலைங்க. எங்கேயாச்சும் சோத்தோடு கிடைக்குமா அப்படின்னு, சோறு கிரேவி இருக்கிற மாதிரி ஏதாச்சும் கடை இருக்குமா அப்படின்னு அந்த ஃபுட் கோர்ட்டில் போய் சுற்று சுற்றுன்னு சுற்றி நமக்கு தோதான சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்த உடனே வருது பாருங்க ஒரு மயக்கம். அப்படியே நல்லா அந்த ஃபேன் காற்றுல அங்கே உட்காந்து அங்கனக்குள்ளாரையே ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸில் ஏறி உக்காந்து அந்த ஏசியில் குரு குருன்னு கொரட்டையோடு அப்படி தூக்கம் வருது. சாமி ஐயோ ஸ்டாப்பை மிஸ் பண்ணிடுவோமோன்னு பயந்துக்கிட்டே திக்கு திக்குன்னு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு வர வேண்டியிருக்கு. என்னங்க நம்ம லைஃப் ஸ்டைலு? வீட்டிலேருந்து கிளம்பி போய் ஒரு எக்ஸசைஸை ஒரு மணி நேரம் பண்ணிவிட்டு நல்லா அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் ஏறி வர்றதுக்குள்ளார இவ்வளோ டயர்ட் ஆயிடுது. இந்த உடம்பெல்லாம் வச்சுக்கிட்டு வா என்னத்தை பண்ண, வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு அது வேற மனசாட்சி நம்மளை குறு குருன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. அதனால் அன்பான தோழிகளே, ஹெல்த் is wealth அப்படிங்கிறத தயவு செஞ்சு வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் இருந்தீங்கனாலும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை உடனே எடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.